வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா கேஸ் சிலிண்டரை பத்தி ஒரு சில முக்கியமான குறிப்புகளை வந்து இந்த வீடியோல பார்க்க போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த குறிப்பு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே முக்கியமா அவசியம், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயமாகும். அதை பத்தி அந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல பாத்தீங்கன்னா கேஸ் சிலிண்டரோட எக்ஸ்பைரி டேட்டை முதல்ல பார்க்க போறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கேஸ் சிலிண்டரோட எவ்வளவு அளவு இருக்கிறது நம்ம இங்கிறத பார்ப்போம். முதல்ல பாத்தீங்கன்னா எக்ஸ்பைரி டேட்டை முதல்ல பார்ப்போம். அந்த கேஸ் சிலிண்டர் நம்ம வாங்கும்போது பாத்தீங்கன்னா அந்த மூணு கேஸ், அந்த கேஸ் சிலிண்டருக்கு மேல மூணு கம்பி இருக்கும் சுத்தினாப்புல. அந்த மூணு கம்பியில பாத்தீங்கன்னா ஒரு கம்பியில வந்து இந்த மாதிரி A25, B13, இந்த C21 இந்த மாதிரிலாம் போட்டிருப்பாங்க, D90 இந்த மாதிரிலாம் போட்டிருப்பாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது. ABCDங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்குரிய காலாண்டை குறிக்கக்கூடியது. ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இப்ப ஏங்கிறத பாத்தீங்கன்னா ஜனவரி முதல் மார்ச் வரை ஏ என்றும், ஏப்ரல் முதல் ஜூன் வரை பி என்றும், ஜூலை முதல் செப்டம்பர் வரை சி என்றும், அக்டோபர் முதல் டிசம்பர் வரை டி என்றும் அதை வந்து குறிச்சிருப்பாங்க. அந்த இதை ஒரு வருஷத்துக்குரிய காலாண்டதை அந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பக்கத்துல இருக்கு பாத்தீங்கன்னா அந்த பி A25, B13ங்கிறத இந்த 25 13, இந்த C21ங்கிறது பாத்தீங்கன்னா அந்த ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா A25 பார்த்தா 25வது வருஷம், அதாவது 2025 வருஷத்தை குறிக்கக்கூடியது. ஏ வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், அதாவது மார்ச் 2025ல இந்த சிலிண்டரோட எக்ஸ்பிரி டேட்டு. இதுக்கப்புறம் இந்த சிலிண்டரை வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. அப்படி நம்ம பயன்படுத்தணும்னா ஒரு சில விபத்துல போய் முடிஞ்சிடும். அதுக்காக தான் அந்த எக்ஸ்பிரி டேட்டை இந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இனிமேல் நீங்க வந்து கேஸ் சிலிண்டர் வாங்குறதா இருந்தா இந்த எக்ஸ்பிரி டேட்டை முதல்ல பார்த்துக்கோங்க. அப்படி பார்த்து நீங்க செக் பண்ணி வாங்குங்க. அப்பதான் நீங்க நம்ம பின்னாடி வரக்கூடிய விபத்துல வந்து நம்ம முன்கூட்டியே நம்ம தடுக்க முடியும். ஸோ இந்த தகவல் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் பயனுள்ளதா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததான் நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா கேஸ் சிலிண்டரோட அளவு எவ்வளவுங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்போ ஒரு மூணு சிலிண்டர் இருக்கு பாத்தீங்க. இந்த மூணு சிலிண்டரை பாத்தீங்கன்னா ஒரு சிலிண்டர்ல பாத்தீங்கன்னா எம்டி சிலிண்டர், ஒரு சிலிண்டர் பாத்தீங்கன்னா பாதி யூஸ் பண்ண சிலிண்டர் கேஸ், இன்னொரு சிலிண்டர் பாத்தீங்கன்னா ஃபுல் சிலிண்டர். இப்போ இந்த மூணு சிலிண்டர்லயும் பாத்தீங்கன்னா ஒரு டம்ளர்ல தண்ணியில எடுத்து விரல்ல முக்கிய மூணு கோடு போட்டிருக்கோம். அந்த மூணு கோடுக்கும் பாத்தீங்கன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா எம்டி சிலிண்டருக்கும் காலி, அதை பாதிக்கு யூஸ் பண்ண சிலிண்டருக்கும் காலி, அதை ஃபுல் சிலிண்டருக்கும் உள்ள வித்தியாசம் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இப்போ மூணு கோடு பார்க்கணும் போட்டோன்னு பாத்தீங்கன்னா எம்டி சிலிண்டர் பாத்தீங்கன்னா அந்த கோடு வந்து ஃபுல்லா மறைஞ்சிரும். ஒரு 4 நிமிஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா எம்டி சிலிண்டர் வந்து பாத்தீங்கன்னா எம்டி ஃபுல்லா அந்த கோடு மறைஞ்சிரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாதியா யூஸ் பண்ண சிலிண்டர் வந்து பாத்தீங்கன்னா கோடு வந்து பாதி மறைஞ்சு மறையாம இருக்கும். ஃபுல் சிலிண்டர் பாத்தீங்கன்னா அந்த கோடு வந்து எப்பயுமே அப்படியே தான் இருக்கும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த கேஸ் வந்து ஃபுல்லா இருக்கனால பாத்தீங்கன்னா அந்த கோடு வந்து மறையாம அப்படியே இருக்கும். அந்த பாதி யூஸ் பண்ண சிலிண்டர் பாதி கேஸ் இருக்கிறதுனால பாதி மறைஞ்சு மறையாம இருக்கும். ஆனா எம்டி சிலிண்டர், காலி சிலிண்டர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா அந்த கோடு மறைஞ்சிரும். ஸோ இதை வச்சு இப்போ நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம், எது எம்டி சிலிண்டர், எது காலி சிலிண்டர், எது பாதி சிலிண்டர் நம்ம இதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். இது வந்து நம்ம வீட்டில் இந்த மாதிரி கண்டுபிடிச்சிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம வெளியே போய் எடை போட்டு இது பண்ண அவசியம் கிடையாது. நம்ம வீட்டில் இந்த மாதிரி இது நம்ம பார்த்துக்கலாம். இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த தகவல் வந்து எல்லாத்துக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க. எல்லாருமே இதை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கட்டும், பயனுள்ள தகவலாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை இந்த கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. இது போன்ற புதிய தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.